ரெகுலராக நம்ம எப்பயும் போல் வந்து இட்லிக்கும் தோசைக்கும் வந்து அரிசியை வச்சு மாவு அரைக்காமல் மில்லட்டை வச்சு நம்ம அரைச்சி சாப்பிடும்போது உடம்புக்கு வந்து ரொம்பவுமே ஹெல்த்தி. இன்றைக்கி நான் வரகரிசியை வச்சு நான் இட்லி மாவு வந்து அரைச்சி உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இதுக்கு நான் 2 கிளாஸ் அளவுக்கு வரகரிசி எடுத்திருக்கேன். இந்த கிளாஸோட அளவு பார்த்தீங்கன்னா 200 கிராம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து வரகரிசி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து வரகரிசி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு வந்து நம்ம அரிசி இட்லி அரிசியும் எடுத்துக்கணும். இப்போ வரகரிசியில் தண்ணியை ஊற்றி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைம் ஊற்றி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. எந்த கிளாஸில் வந்து வரகரிசி மெஷர் பண்ணணும் அதுலேயே 2 கிளாஸ் அளவுக்கு இட்லி அரிசி வந்து நான் அளந்திருக்கேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வரகரிசி போட்டிருந்தோம்ல அதிலேயே போட்டு மூடி போட்டு 4 மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுறணும். நம்ம அரைக்கிறதுக்கு 2 மணி நேரம் முன்னாடி மட்டும் உளுந்து ஊற வச்சா போதும். நான் 1.5 கிளாஸ் அளவுக்கு உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். இந்த உளுந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து எங்கள் கழனியில் வளைஞ்ச உளுந்துன்றதுனால நான் 1.5 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் வந்து உளுந்த கடையில் வாங்கியிருந்தீங்க நல்ல பிராண்டுனா நீங்கள் அதில் வந்து 1 கிளாஸ் அளவுக்கு உளுந்து சேர்த்தாலே போதும். கடைசி 2 மணி நேரம் நல்லா ஊற விட்டுறணும். இப்போ உளுந்து வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை கிரைண்டரில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் வந்து எப்பயுமே ஃபஸ்ட்டு வந்து உளுந்து போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டா வந்து நல்லாயிருக்கும். கடைசியாக உளுந்து போட்டோம்னா உளுந்து வந்து நல்லா கிரைண்டர்லேயே ஒட்டிடும். நிறைய தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி வந்து நம்ம மாவில் சேர்க்குற மாதிரி இருக்கும். அதனால முன்னாடியே போட்டிட்டா அடுத்து அரிசி போடும்போது வந்து உளுந்து வந்து அதோடவே சேர்ந்து வந்துடும். உளுந்து போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நடுவில் வந்து நம்ம தெளித்து தெளித்து வந்து நம்ம அரைச்சாதான் வந்து மாவு நல்லா வந்து உபரியாக வரும். இப்போ வந்து இதை கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ்க்கு உளுந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்தால் தான் மாவு வந்து நம்மளுக்கு நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். பார்த்தீங்கனாலே இப்போ உங்களுக்கு நான் அரைச்சி எந்த அளவுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மாவை அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கோங்க. இதுக்கு அடுத்து வந்து இப்போ நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருக்க தண்ணியை வந்து நீங்கள் அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டோன்றதுனால இது வந்து வரகரிசியோட கலர் மட்டும்தான் இந்த தண்ணியோடது. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நீங்கள் வந்து வரகரிசியும் அரிசியும் இதில் சேர்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கும். நல்லா சீக்கிரமாகவே அது வந்து அரைஞ்சு வந்துடும். இதோடைய கரெக்டான கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நல்லா ரவா கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். அந்த டைம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து உளுந்து எதில் சேர்த்துருக்கீங்களோ அதுலேயே வந்து இதையும் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து நம்ம கரைச்சி விட்டுக்கணும். மேலே வந்து உளுந்து இருக்கும், அடியில் வந்து அரிசி இருக்கும். அதனால எல்லாம் ஒன்றா வர அளவுக்கு நல்லா வந்து கரைச்சி விட்டுருங்க. கரைச்சிட்டு இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் வந்து நல்லா புளிக்க விட்டுருங்க. ஈவினிங் போல் அரைச்சிங்கன்னா ஓவர் நைட் புளிக்க விட்டுடலாம். காலையிலே அரைச்சிட்டா நைட்டுக்குள்ளே வந்து நல்லாவே புளிச்சு வந்துடும். புளிச்சதுக்கப்புறம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து ஃப்ளஃபியாக வரணும். புளிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். 3 டேஸ்க்கு இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம இட்லி ஊற்றுறது பார்த்தீங்கன்னா ஒரு துணியில் ஊற்றுனாங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும் இட்லி. இந்த வரகரிசிலையுமே இட்லி வந்து நல்லா பூ போல தான் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இட்லி நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நான் உங்களுக்கு வந்து அதை நல்லா வந்து புட்டு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. இதில் தோசையும் நான் வந்து ஊற்றி காமிக்கிறேன். தோசையும் நல்லா கிறிஸ்பியாக வந்திருந்தது. தவால ஊற்றுறதுனால தோசை மேலே கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றுறேன். இல்லை இது நெய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல நீங்கள் வந்து நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதே கல்லில் ஊற்றுனீங்கன்னா நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு தான் தோசை ஊற்றுவோம். அதனால் அது மேலே எதுவுமே ஊற்ற தேவையில்ல. இன்றைக்கி புதினா சட்னியோட வந்து பரிமாறி காமிச்சிருக்கேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இன்னொரு நாள் வேறு ரெசிபியில் சந்திக்கலாம். பாய்.